Hello my dear friends, எல்லாருக்கும் என்னோடய அன்பு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு மீன் குழம்பு, அது சால மீன். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் சால மீன் சாப்பிட்டு. சரி, அதனால் வாங்கிட்டு வந்தோம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது குழம்புக்கு, இது வறுக்கிறதுக்கு, அதாவது பொரிக்கிறதுக்கு. இதுக்குள்ளே மாங்காய்லாம் போட்டு எங்கள் மிஸ்ஸஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் குழம்பு ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். இதுக்கு இடையில அவங்களுக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் வந்துட்டு இந்த மீனை பொரிக்கிறதுக்கு உண்டான மசாலாவை மிக்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு அதிகமாக தெரியும் லேடிஸுங்களுக்கு, பட் இருந்தாலும் எனக்கு பிடிச்ச ஸ்டைலில் நான் செய்ய போகிறேன். என்னென்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதில் ஒரு ரொம்ப கொஞ்சமாக ஒரு 10 ட்ராப்ஸு எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டிருக்கேன். அந்த எலுமிச்சை பழம் அந்த பிழிஞ்சு விட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மிளகாத்தூள் போடுறேன். மீன் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் 2 ஸ்பூன் நான் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் சால்ட் உப்பு போதும். நம்மளுக்கு அளவெல்லாம் தெரியாது, பட்டு போட்டு விட்டாச்சு, பார்த்துப்போம். நான் தானே சாப்பிட போகிறேன், அதுக்காக சால்ட் உப்பு போட்டேன். அடுத்து இது கரம் மசாலா. கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுனால நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு என்ன இதில் ஐடியா இருக்குன்னு எனக்கு தெரில, பட்டு எனக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னால போடுறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ஒரு பெரிய ஸ்பூனு, உங்களுக்கே தெரியும், அதனால் அதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் நெய் இருக்குது, நெய் போடக்கூடாது. அப்புறம் எண்ணெய் இருக்குது, எண்ணெய் கொஞ்சம் இந்த மசாலா வந்து அந்த மீனில் ஒட்டுறதுக்காக மசாலா போட போகிறேன். சாரி, மசாலாவில் எண்ணெய் போட போகிறேன். எண்ணெயும் வந்துட்டு தான் வருது. ஓகே, போதும்னு நினைக்கிறேன். போதும் தான். உங்களுக்கு அளவு சொல்கிற அளவுக்கெல்லாம் நம்ம பெரிய ஷெஃப்பு கிடையாது, இல்லை பெரிய சமைக்கிறவங்க கிடையாது. ஜஸ்ட்டு சும்மா ஒரு ஃபன்னுக்கும் டைம் பாஸ்க்கும் தான் இப்போ பார்த்துட்ருக்கேன். இதுக்கு இடையில வந்துட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லெட்டர் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு பார்க்குற ஒரு வேர்டு மபுஹே அப்படின்னா பிலிப்பைன்ஸ் மொழியில் வெல்கம்னு அர்த்தமாக. இது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் தெரியணும், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சவங்களுக்கு இல்லை தெரியாதவங்களுக்கு தெரியணுன்றதுனால சொல்கிறேன். மப்புஹே அப்படின்னா வெல்கம்னு அர்த்தமாக. அதனால் இது தப்பான வார்த்தை இல்லை. ஓகே, குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் மசாலாவை மிக்ஸ் பண்ணி மீனை போட்டு பரட்டி அதுக்குள்ளே மசாலாக்குள்ளே பரட்டி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு வறுக்கும்போது உங்களை நான் வந்து பார்க்குறேன். ஓகே, மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்பூன்லேயே, நம்ம ஹேண்ட்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். மசாலா ஸ்பூன்லேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு இடையில வந்து கருவேப்பிலை போடுங்க மேடம். கருவேப்பிலை போட போகிறோம்.
இன்னும் கூட போடலாம்.
கருவேப்பிலை போட்டாச்சு. நிறைய பேர் வந்து அந்த கல்லுலேயே போட்டு வறுப்பாங்க. இது குட்டி குட்டி மீனுன்னு சொல்கிறதுனால இதுலேயே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாலும் நல்லா தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்புறம் இது ஒரு 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடணும், உங்களுக்கு தெரியும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மீன் குழம்புல போட்ட மாங்காய் வெந்து மேலே வந்துருச்சு. மீனை போடுறாங்க மிஸ்ஸஸ்ஸு. ஏன்னா அந்த மாங்காய்லாம் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போட்டால் சரி இருக்காது. அதனால் சால மீன் நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. நாங்கள் ரொம்ப ரேரு இந்த மீன் வாங்குறதும் சாப்பிட்றதும். பட் இன்றைக்கி ஏதோ வாங்கணும்னு ஒரு ஐடியா, அதனால் வேலை செஞ்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், குழம்பு டேஸ்ட் எப்படின்னு நான் சாப்பிட்டு சொல்கிறேன். தேன் மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும், குழம்பு அப்படியே பார்க்குறதுக்கு குதூகலமாக கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்து ஒரு பக்கம் மாங்காய், ஒரு பக்கம் மீன், இன்னொரு பக்கம் முருங்கைக்காய் போட சொன்னேன். அது வேணாம், ஃபார்முலா தப்பாயிடும்னு சொல்லிட்டாங்க. மீன் வந்து மசாலாலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஊறிடுச்சு. தோசைக்கல்ல எண்ணெய் போட்டு சூடாயிட்டிருக்கு. மீன் குழம்பு உருகி தேனாக இருக்குது.
ரெடி ஆயிடுச்சு.
தேனாக இருக்குது, கலர்ஃபுல்லாக.
ஆயில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நின்றுடும். அப்படியே இப்படி வடிகட்டிக்கலாம்.
ஆயில் வந்து நாங்கள் கம்மியாக தான் போட்டோம். அது மீன் வந்து உருகி பாசத்தோடும் அன்போடும் உருகி பெருகி வந்துருச்சு. அதான்.
நல்லா செம்மையாக இருக்குதா?
இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. மீன் பசங்களை எண்ணெயில் போட்டு குளிக்க வைக்க போகிறேன். போட்டாச்சு.
பாத்துங்க, வெடிக்கும் கல்லு இருக்குது.
ஓகே, ஓரளவுக்கு ஃபில் பண்ணியாச்சு. ஓகே, சமைச்சு முடிச்சுட்டு டேஸ்ட் பார்க்குறேன். அப்போது மறுபடியும் உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே, பாய்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எடுத்துட்டீங்களா? சூப்பர். எனக்கு வேலையை மிச்சம் பண்ணிட்டீங்க.